விகிதம் மற்றும் விகித சமம், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன். விகிதம் ரேஷியோ அதை பற்றி பார்த்துடலாம். ஏ பி என்ற இரு அளவுகள் விகிதம் A is to B அப்படின்னு எழுதலாம். அதாவது ஏ is to B அப்படின்னு எழுதுறது தான் விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏ is to B என்பதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏ பை பி அப்படின்னு எழுதலாம். ஏ is to பின்னு எழுதலாம் அல்லது ஏ பை பி அப்படின்னு எழுதலாம். ரெண்டு ஒன்று தான். அடுத்த கான்செப்ட் பாருங்க. விகித சமம் அப்படின்னா என்னென்னா, இரண்டு விகிதங்களின் எளிய வடிவமாக சமமாக இருக்கும். இரண்டு விகிதங்களின் எளிய வடிவம் சமமாக இருக்கும் எனில் அவ்விகிதங்களில் விகித சமம் எனப்படும். ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு பார்த்துக்கோங்க நண்பா. ஏபிசிடி அப்படிங்கிறது நாலு இருக்குது. இப்போது ஏ is to B விகித சமம். விகித சமம்னா ரெண்டு புள்ளி வச்சுருக்கணும் இந்த இடத்துல. ஈஸ்ட்டுன்னு சொன்னால் விகிதம்னா ஒரு புள்ளி ரெண்டு புள்ளி தான் வச்சுருக்கோம். இங்கே நாலு புள்ளி வச்சுருக்கு பாருங்க, ரெண்டு இது வச்சுருக்கு. ஸோ இது சமம்னு அர்த்தம். சி is to D அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், ஏ is to B விகித சமம் சி is டின்னு கொடுத்துருக்காங்க. இன்னும் நாலு புள்ளி வச்சா விகித சமம்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஏவியும் டியும் பெருக்குங்க. அதாவது இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் பெருக்குங்க. ஃபஸ்ட் உறுப்பையும் கடைசி உறுப்பையும் பெருக்கி வர்ற விடை இடையில உள்ள பிசி அது ரெண்டையும் பெருக்கி வர விடைக்கு சரி சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதுக்கு போல் ஒரு ஈக்குவல் கூட போட்டுக்கலாம். அந்த நாலு புள்ளிக்கு போல் ஈக்குவல் கூட அந்த இடத்துல போட்டுக்கலாம். ரெண்டு சேமம் தான். அடுத்து கடை உறுப்புகளின் பெருக்கல், அது இப்போ மேலே பார்த்தது தான். கடை உறுப்புகளின் பெருக்கல் ஈக்குவல் டு இடை உறுப்புகளின் பெருக்கல். அதாவது A into B equal to B into C. அதாவது ஏ இன்ட்டு டின்னு வருங்க. ஏ இன்ட்டு டி இது தப்பு, A into D equal to B into C அப்படின்னு வரணும். இவ்வாறு இருந்தால் மட்டுமே இரு விகிதங்கள் விகித சமத்தில் அமையும். இது சாட்டிஸ்ஃபை ஆனால் தான், ரெண்டும் சேமாக சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் இது விகித சமத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்த மூன்றாவது விகித சமம் அப்படின்னா A is to B B is to C. இங்கு சி என்பது ஏபிக்கு மூன்றாவது விகித சமம் அப்படின்னா ஏ அதே தான், ஏயும் சியும் பெருக்கிறாங்க ஈக்குவல் டு பியும் பியும் பெருக்கிறாங்க. C equal to B square A square. மூன்றாவது விகித சமத்துக்கு இது. நான்காவது விகித சமம்னா நான்காவது விகித சமம்னா அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். இப்போ மூன்றாவது விகித சமம் நாம் வச்சுங்க.